Hello, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட டாபிக் வந்து rheumatoid arthritis. ஜென்ரலாக இந்த rheumatoid arthritis வந்தால் ஜென்ரல் அப்ரோச் வந்து பெயின் கில்லர்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து ஸ்டிராய்ட்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு வேளை முட்டியில் rheumatoid arthritis இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ரீப்ளேஸ்மெண்ட் பற்றி பேசுவாங்க. ஸோ இதுதான் வந்து ட்ரெண்டு. ஸோ இப்படி ஒரு ஆட்டோ இம்யூன் டிஸார்டர் ஆன rheumatoid arthritis வந்து ஆயுர்வேதாவில் வந்து ஸ்டிராய்ட்ஸ் இல்லாமல் பெயின் கில்லர்ஸ் இல்லாமல் எப்படி க்யூர் பண்ணுறாங்க அப்படின்றது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
ॐ श्री धन्वन्तरे नमः।
ஸோ rheumatoid ஆர்த்ரைட்டிஸ்னா ஆட்டோ இம்யூன் டிஸார்டர்னு சொன்னேன் இல்லையா? ஆட்டோ இம்யூன் டிஸார்டர்னா என்னன்னா, நம்ம உடம்புக்குள்ள நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய இம்யூன் சிஸ்டம் வந்து ஒரு மாதிரி ரோகாகி அந்த இம்யூன் சிஸ்டம் வந்து இன்ஸ்டெட் ஆஃப் கில்லிங் எனிமீஸ், அதாவது நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற தேவையில்லாத கிருமிகளை அட்டாக் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம உடம்பையே அட்டாக் பண்ணால் இது வந்து ஆட்டோ இம்யூன் டிஸார்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பியூர்லி மாடர்ன் சயின்ஸோட கான்செப்ட். ஆயுர்வேதாவில் வந்து rheumatoid ஆர்த்ரைட்டிஸை ட்ரீட் பண்ணும்போது இந்த கான்செப்டில் நாங்கள் யோசித்து ட்ரீட் பண்ண மாட்டோம். நாங்கள் வந்து அவுட் அண்ட் அவுட் ஆயுர்வேதிக் பர்ஸ்பெக்டிவ்ல பாடியை பார்த்து ஆயுர்வேதிக் பர்ஸ்பெக்டிவ்ல இந்த டிசீஸை பார்த்து ட்ரீட் பண்ணுவோம். அதனால தான் எங்களால் வந்து பெயின் கில்லர்ஸ் இல்லாமல் ஸ்டிராய்ட்ஸ் இல்லாமல் இந்த கண்டிஷன்ஸை வந்து ட்ரீட் பண்ண முடியுது. rheumatoid ஆர்த்ரைட்டிஸ்ன்றது ஒரு ஃபீவரையோ கோல்டு காஃபியோ சரி பண்ணுற அளவுக்கு ஈஸியாக சரி பண்ண முடியாது. லாங் ரனுக்கு மெடிசன்ஸ் எடுக்க வேண்டி இருக்கும். எதுக்கு அப்படி இருக்குன்னா, உண்மையிலேயே ஆட்டோ இம்யூன் டிசார்டர்ஸ் வந்து லேட்டர் ஸ்டேஜஸில் ரொம்ப டிஃபிகல்ட் டு கியூர். இதே ஆட்டோ இம்யூன் டிசார்டர்ஸ் வந்து நீங்கள் இனிஷியல் ஸ்டேஜஸில் வந்தீங்கன்னா ஆயுர்வேதிக் டாக்டர் கிட்ட உடனே வந்து கண்டிப்பாக க்யூர் பண்ணி மெடிசன்ஸ் கூட ஸ்டாப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த rheumatoid arthritis நாங்கள் எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, உங்களுக்கு எல்லாருக்குமே நீங்கள் பை this time தெரிஞ்சிருக்கும், ஆயுர்வேதாவில் வந்து எல்லாமே வந்து வாதம், பித்தம், கபம் அப்படின்னு மூணு கேட்டகரியாக பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ rheumatoid ஆர்த்ரைட்டிஸுமே வந்து நாங்கள் அப்படி தான் பிரித்து பார்ப்போம். ஸோ இப்போ வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃப்ரீசர்லேருந்து புகை வரும், அதே மாதிரி நெருப்புலேருந்தும் புகை வரும். ஸோ ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கிறது வந்து எக்ஸ்ட்ரீம் சில்னஸ்ஸு, நெருப்புல இருந்து வந்து எக்ஸ்ட்ரீம் ஹீட், ரெண்டுத்துலேருந்தும் காமனாக வரக்கூடியது வந்து புகை. அந்த மாதிரி வலி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த உடம்புல இருக்கிற வலி வந்து பித்தத்தினாலையும் வரலாம். பித்தம்னா ஹீட்டு, இல்லைன்னா வந்து கபத்தினாலையும் வரலாம். கபம்னா வந்து கோல்டு அப்படின்னு இப்போதைக்கு புரிஞ்சுக்கலாம். ஸோ ஹீட்னாலையும் நம்மளுக்கு வந்து பெயின் வரலாம் அண்ட் எக்ஸ்ட்ரீம் கோல்டுனாலையும் நம்மளுக்கு வந்து பெயின் வரலாம். ஸோ ஒரு பேஷண்ட் வந்ததுக்கப்புறம் ஒரு சில செட் ஆஃப் கொஷின்ஸ் எல்லாம் கேட்டு ப்ராப்பராக எதனால இந்த rheumatoid arthritis செட்டின் ஆயிருக்குன்றதை ஃபர்ஸ்ட் நாங்கள் புரிஞ்சுப்போம். உடம்புக்குள்ள ஹீட் இன்க்ரீஸ் ஆயா இல்லை உடம்புக்குள்ள கோல்டு இன்க்ரீஸ் ஆயா அப்படின்னு. எந்த மாதிரி செட் ஆஃப் கொஷின்ஸ்னா, ஃபார் எக்ஸாம்பிள் மார்னிங் ஸ்டிஃப்னஸ் இருக்கா, இல்லை ஸ்டிஃப்னஸ் இருக்கா இல்லையா, டெண்டர்னஸ் இருக்கா, சின்ன ஜாயின்ஸ்லாம் பெயின் இருக்கா இல்லையா, மேஜர் ஜாயின்ஸ்ல பெயின் இருக்கா இல்லையா, ஹாட் வாட்டர் போட்டால் கம்ஃபர்டபுளாக இருக்குமா, கோல்ட் சீசன்ஸ்ல இன்க்ரீஸ் ஆகுமா, எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா, இந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் இருக்கு. இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுப்போம். ஒன்ஸ் நாங்கள் அரைவ் ஆனதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் இப்போ வந்து அலோபதியில் வந்து டெஸ்ட் எல்லாம் எடுக்கிறாங்கல்ல, rheumatoid arthritis வந்து RH factor எடுக்கிறாங்க, சி ரியாக்டிவ் ப்ரோட்டீன் எடுக்கிறாங்க, அதுக்கப்புறம் வந்து ESR எடுக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய டெஸ்ட் எல்லாம் எடுத்து எந்த மாதிரி இம்யூனாலஜி டெஸ்ட் எல்லாம் எடுக்கிறாங்க, எந்த மாதிரி rheumatoid arthritis இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக வந்து இந்த மாதிரி டெஸ்ட் எடுக்கிறாங்க. ஸோ ஆயுர்வேதால வந்து இது ஹீட்னால வருதா இல்லை கோல்ட்னால வருதான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நாங்கள் ஒரு டெஸ்ட் வச்சிருக்கோம். டெஸ்ட்னா பிளட் டெஸ்ட் இல்லை, ட்ரெடிஷ்னல் வே ஆஃப் டயக்னோசிஸ். இது என்னன்னா டயக்னோஸ்டிக் மசாஜ் அப்படின்னு நான் இதுக்கு வந்து பேர் வச்சிருக்கேன். இந்த மசாஜ்ல என்ன பண்ணுவோம்னா உடம்பு ஃபுல்லாக வந்து எண்ணெய் தேய்ச்சி விட்டுருவோம். ஜென்ரலாக இந்த மாதிரி கபம் பித்தம் டைப் ஆஃப் ஆர்த்ரைட்டிஸ் வரும்போது இதில் வந்து கபம் டைப் ஆஃப் ஆர்த்ரைட்டிஸ்க்கு ஆயில் ஒத்துக்காது. பித்தம் டைப் ஆஃப் ஆர்த்ரைட்டிஸ்க்கு வந்து ஆயில் பயங்கரமாக ஒத்துக்கும். அப்படியே ஆப்போசிட்ஸ், நெருப்பு அண்ட் ஐஸ் ஆப்போசிட் இல்லையா, அந்த மாதிரி இந்த கண்டிஷனும் வந்து பெயின் காமனாக இருந்தால் ஆப்போசிட்ஸ்ன்றதுனால எண்ணெய் மசாஜ் பண்ணுவோம். எண்ணெய் நல்லா தேய்ச்சி மசாஜ் பண்ணும்போது ரெண்டு சான்சஸ் இருக்குது. ரெண்டுமே வந்து டெம்பரரி ரிசல்ட் தான் கொடுக்கும். முதல் ரிசல்ட் என்னன்னா எக்ஸலண்ட் ரிலீஃப் அந்த ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாவது என்னன்னா எக்ஸ்ட்ரீம் பெயின் இன்க்ரீஸ் ஆயிருக்கும், அதுவும் 1 டே 2 டேஸ்க்கு தான் இருக்கும். ஸோ இந்த ரிசல்ட்டை வச்சு நாங்கள் வந்து ப்ராப்பராக டயக்னோசிஸ்க்கு அரைவ் பண்ணுவோம். ஒன்ஸ் எங்களுக்கு டயக்னோசிஸ் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் மெடிசன்ஸு, ட்ரீட்மெண்ட்ஸு, பஞ்சகர்மா அப்படின்னு வந்து நம்ம ட்ரீட் பண்ணி போய்க்கலாம். ஸோ வந்து இனிஷியல் ஸ்டேஜஸ்ல இருந்து மெடிசன்ஸ்லேயே ட்ரீட் பண்ணிடலாம். கொஞ்சம் லேட்டர் ஸ்டேஜஸ்னால் வந்து மெடிசன்ஸோட சேர்த்து ட்ரீட்மெண்ட்டும் பண்ணுவோம். என்ன தேய்ச்சி ஒத்தடம் பண்ணுறது, கிழி, தாரா, எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுவோம். அண்ட் ஃபைனலாக வந்து பஞ்சகர்மா ட்ரீட்மெண்ட்டு. ஸோ இதில் எந்த ட்ரீட்மெண்ட்டுக்கும் அடங்கலைன்னா ஃபைனலாக வந்து பஞ்சகர்மா ட்ரீட்மெண்ட்டில் கண்டிப்பாக அடங்கிடும். ஸோ பஞ்சகர்மா ட்ரீட்மெண்ட்டில் வந்து வஸ்தி, விரேச்சனம், வமனம் இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இதில் வந்து இந்த பஞ்சகர்மாவில் வந்து இன்க்ரீடியன்ட்ஸ் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி உடம்புக்குள்ளே இருக்கிற அந்த தோஷத்துக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் பண்ணி நாங்கள் ட்ரீட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி ட்ரீட் பண்ணுறதுனால எங்களால் வந்து பெயின் கில்லர்ஸ் இல்லாமல், ஸ்டிராய்ட்ஸ் இல்லாமல் ஒரு rheumatoid arthritis போல் ஒரு டிஃபிகல்ட்டான கண்டிஷனை கூட ட்ரீட் பண்ண முடியும். ஸோ இன்றைக்கி இது ஷேர் பண்ணலான்னு நினச்சேன். So that is the video. Thank you.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆயுர்ஷி ஆயுர்வேதாலேருந்து உங்களுக்கு ரெகுலராக வீடியோஸ் வேணும்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நாங்கள் அதுக்கு பதில் சொல்கிறோம்.
Do subscribe to our channel to be updated with our latest videos. If you like this video, please share it with your friends, and if you have any opinions or questions, do write them in the comment section below.